இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் 55:22 இப்படி சொல்லுகிறது: கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார் என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். உலக வாழ்க்கையிலே கவலைப்பட்டு கவலைப்பட்டு சோர்ந்து போகிற அநேக ஆத்துமாக்களை நாம் பார்க்க முடியும். அல்லது தங்கள் பிரச்சனைகளை தங்கள் தோள் மேலே போட்டுக்கொண்டு ஓடுகிற அநேகரை நாம் பார்க்க முடியும். ஆனால் கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். யோபு பக்தன் சொல்லுகின்ற போது, தேவரீர் என் காரியத்தை மேற்போட்டுக் கொள்ளும், எனக்காக பிணைபடுபவர் யார், நீர் ஒருவரே எனக்கு கை கொடுக்கத்தக்கவர் என்று தன்னுடைய துயரமான அந்த வேளையிலே, தன்னுடைய பலவீனமான அந்த வேளையிலே, தன்னுடைய சம்பத்துக்கள் பிள்ளைகள் எல்லாவற்றையும் இழந்து போன அந்த வேளையிலே ஆண்டவரை நோக்கி பார்க்கிறார். தேவரீர் என் காரியத்தை மேற்போட்டுக் கொள்ளும், எனக்காக பிணைபடும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிற ஒரு சத்தத்தை நாம் பார்க்க முடியும். ஆண்டவர் யோபுவின் காரியத்தை தன்மேலே போட்டுக்கொண்டபடியினாலே அவனுடைய முன்னிலைமையை பார்க்கிலும் பின்னிலைமையை இரண்டத்தனையாய் ஆசிர்வதித்தார் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்தின் துணையோடு கூட நன்றாய் அறிந்திருக்கிறோம். அது மாத்திரமல்ல, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர்தாமே நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே ஆண்டவர் என்னுடைய பிரச்சனைகளை, என்னுடைய வேதனைகளை, என்னுடைய துயரங்களை, என்னுடைய துன்பங்களை அவர் தன்மேலே ஏற்றுக்கொண்டார். அவர் எனக்காக எனக்கு ஒரு புதிய வழியை காண்பிக்கும்படியாக, எனக்கு ஒரு பெரிய ரட்சிப்பை உண்டு பண்ணும்படியாக அவர் பாரமான சிலுவையை எடுத்துக்கொண்டார். அவர் எனக்காக எல்லாவற்றையும் சிலுவையிலே சுமந்து தீர்த்து விட்டார் என்பதை பரிசுத்த வார்த்தையினாலே நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். எனவே அன்றாட வாழ்க்கையிலே காணப்படுகிற தடைகள், பிரச்சனைகள், பலவீனங்கள், வேதனைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் மேல் வைத்து விடுங்கள். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார். விசுவாசத்தோடு கூட அவரிடத்திலே சொல்லுங்கள், அவர் உங்களுக்குள்ளே அற்புதம் செய்வார். அவர் உங்கள் சுமையை லகுவாக்குவார். அவர் உங்களுக்குள்ளே பலத்த கிரியைகளை நடப்பிப்பார். அந்த ஒரு விசுவாசத்தோடு கூட நாம் ஆண்டவரை நோக்கி பார்ப்போம், ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கவலையோடும் மனவேதனையோடும் பாரத்தோடும் வாழுகின்ற ஜனங்களுக்காக உம்மை நோக்கி நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார் என்ற வசனத்தின்படியே விசுவாசத்தினாலே உம்மிடத்திலே சொல்லி கவலைகள், பாரங்கள், மன அழுத்தங்கள் நீங்கி பலப்பட கர்த்தர் இந்த ஜனங்களுக்கு உதவி செய்யும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். யாரெல்லாம் விசுவாசத்தோடு கூட உம் அண்டை சொல்லுகிறார்களோ, யாரெல்லாம் நம்பிக்கையோடு கூட உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ, அவர்களுக்குள்ளே அதிசயங்களை செய்கிறீர், அற்புதங்களை செய்கிறீர். விசுவாசத்தினாலே சுதந்திரத்துக்குள்ள கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமீன், ஆமீன்.